தூத்துக்குடி மீனவன் ரொம்ப நாள் கழிச்சு காலையிலேயே ஒரு சூப்பரான சமையல். நாங்கள் சின்ன வயசில் அதிகமாக சாப்பிட்ட ஒரு சமையல்.
நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க.
நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்களாக்கும்.
ஆமாம், நம்மள மாதிரி ஏஜில் உள்ளவங்க தான்.
ஆனால் ஆ அது கண்டிப்பாக நைன்டி கிட்ஸ்லாம் அதிகமாக சாப்பிட்ருப்பீங்க.
ஆ,
ஏன்னா உங்கள் வீட்டில் பழைய கஞ்சி இருக்குது, அதை புழிஞ்சு வச்சு தாளித்து ஸ்கூலுக்குலாம் எங்கள் அம்மா கொடுத்து விடும்போது இதை.
நாங்களும் கொண்டு போயிருக்கேன்.
ஆமாம், அதுதான் இந்த பழைய கஞ்சியை புளிச்சு த புழிஞ்சு தாளிக்கிறதான்.
கஞ்சி தானே முக்கால்வாசி கொண்டு போவோம். புளிஞ்சு வச்சாச்சு.
என்னது இது பேர்?
பெருசாக இந்த மழை நேரத்தில் குளுந்தாப்புல சாப்பிட கொஞ்சம் நமக்கு இதாக இருக்கும். அதை கொஞ்சம் தாளிச்சிட்டோம்னா சூடாக இருக்கும்.
ம்
சும்மா கடுகு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு கருவாடு தொக்கு வைக்க போகிறோம்.
ம் ஆமாம், கருவாடு என்ன கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா கோவா நெத்திலி தான்.
கோவா நெத்திலி. இந்த நெத்திலி எப்போவுமே நம்மகிட்ட இருக்கும், அப்படி தானே?
ம்
அந்த நார்மல் நெத்திலி தான் எப்போமாவது வரும்,
ம் கோவா நெத்திலி அப்பப்போ வர்றதை எடுத்து நாங்கள் ஸ்டாக் வந்து பெரிய லெவலில் வச்சுட்டே இருப்போம். கருப்பு நெத்திலி வந்து ஸ்டாக் எவ்வளோ இருந்தாலும் டக்கு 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 டக்குன்னு காலியாயிரும்.
காலியாயிரும். ஏன்னா அது உப்பு போடாமல் இருக்கிறதுனால வித்துரும் சீக்கிரம்.
ம் விற்றுரும் சீக்கிரமாக விற்றுரும்.
இது உப்பு போட்டிருப்போங்க. ஏன்னா ஏன்னா நிறைய பேர் கோவா நெத்திலாம் கோவால இருந்து வருதான்னு கேட்காங்க. இல்லை, இதுக்கு தெ எதனால இதுக்கு கோவா?
எங்கள் போட்டில் நாங்களே பிடிக்கிறது தூத்துக்குடி கோவா நெத்திலி. அதுதான் எனக்கே தெரில, எங்கள் அப்பாட்ட தான் கேட்டு போகணும். இப்போ எதுக்குப்பா அந்த கோவா நெத்திலின்னு பேர் வச்சிங்கன்ட்டு. ம் ம் சைஸை கம்மி இப்போ.
அது ஏன்னா சதை இதில் நிறையா இருக்கும். இங்கே பாருங்களேன், எவ்வளோ நீளத்துக்கு இருக்குன்னு.
ம் ஆமாம், இவர்களுக்கு ஆறு ஆறு இன்ச்சு சைஸ் தெரியும்.
ஐயா, என் விரலுக்கு இவ்வளோ பெருசாக தான் தெரியும், உன் விரலுக்கு தெரில. இங்கே தர சதை எவ்வளோ இருக்குது,
ம்
சதை எவ்வளோ இருக்குது பாருங்க. இப்படி சதையாக இருக்கிறதுனால தான் இதுக்கு உப்பு போட்டு வைக்காங்க.
ம் இது என்ன பண்ண போகிறோம்? பிச்சிருவா இந்த இருக்குது ஒரு மாதிரி தான்.
மைக்குங்க ஒரு மைக்கு தானே மொத்தமாகவே.
ஆமாம்,
சதையை மட்டும் பிக்கலாம் பார்க்க அந்த நெத்திலியில்.
வெந்நீரில் தானே ஊற வச்ச?
ஆமாம், ஊற போட்டாச்சு. கொஞ்ச நேரம், ஒரு பத்து கால் மணி நேரம் ஊற போட்டாச்சு.
ம்
உப்பு போட்ட நெத்திலி தான் நான் சமைக்கிறேன். நிறைய பேர் உப்பு உப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. உப்பு போடுவாங்களா இல்லை என்னன்னு தெரியல, அலச மாட்டாங்களா என்னன்னு நமக்கு தெரியல.
ம்
நான் சமைச்சிட்டு சொல்கிறேன்.
எங்கள்கிட்ட வாங்குற நெத்திலியில் கருப்பு நெத்திலி மட்டும்தான் உப்பு இல்லாத நெத்திலி. கருப்பு நெத்திலி, பால் நெத்திலி, வெள்ளை நெத்திலி உப்பு இருக்கும்.
வெள்ளை நெத்திலி, கோவா நெத்திலிங்கிறது உப்பு உள்ளது.
நீங்கள் கேட்டுக்கு தெரிஞ்சுக்கிறலாம்.
இது எப்படி சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணணுமா?
ஆ கட் பண்ணால் அது நல்லாயிருக்கும்.
எடுத்தா
சதை பிச்சு பார்க்க போகிறீங்கன்னா
ம் நீங்கள் மட்டும் எனக்கு எடுத்தீங்க. இது கோவா நெத்திலியில்
அது பச்சையில் உள்ளது வந்துரும்ப. இதில் வருமா இல்லைன்னு எனக்கே டவுட்டாக இருக்குவே.
பிச்சு பிச்சு போட்டால் கொஞ்சம் சாப்பிட நல்லாயிருக்கும்.
ம்
வெங்காயத்தோடு அப்படி மிக்ஸ் ஆயிரும்ல கருவாடெல்லாம்.
ஆமாம்,
இந்த இருக்குல்ல,
வந்துட்டுன்னா
சும்மா பிச்சு போடும் வர்றதை மட்டும். முள்ளாக இருந்தாலும் சவைச்சி தின்னுங்க. என்ன
அதே தான். நெத்திலி எப்படினாலும் சாப்பிடலாம். தொக்கு வச்சா கருவாடு அந்த ஸ்மெல்லு தானே முக்கியம். வெங்காயம் தக்காளி அதுதான்.
ம் கருவாடு வாசம் வந்தால் போதும்னா.
ம் பரவாயில்லையே, பிச்சுட்டே.
ம் பிக்கிறோம். வழியாக க பிச்சு எடுத்தாச்சுங்க பாருங்க.
சதையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம்.
ஆமாம், முள்ளெல்லாம் எடுத்தாச்சு.
ம்
இப்போ ரெண்டு அலசு அலசிக்கலாம்.
காலையிலேங்கிறதுனால பாத்திரம் நிறைய விளக்க கிடக்கு. சமையல் வேலையை முடிச்சுட்டு தான் எல்லாம் பண்ணணும்.
அது வரைக்கும் எந்த வேலையும் கிடையாதுண்ணே.
உடனே எல்லோரும் கிச்சன் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு ஒரு நாலு பேர் வந்துடுவாங்க தெரியுமா?
ஆமாம்,
முதல்ல அவங்க வீடு அப்படி தான் இருக்கும். சொல்கிறவங்க தான் அப்படி இருப்பாங்க தெரியுமா?
நான் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் எங்கள் வீடு நீட்டாக தான் வச்சுருக்கோம். என்ன
அது சும்மா சொல்கிறவங்க சொல்ல முடியாது. வீட்டில் சமையல் பண்ணுறவங்களுக்கு தெரியும்,
ம் சமையல் பண்ணாதவங்களுக்கு தெரியாது என்ன?
தெரியாது. அவங்க தான் அப்படி சொல்லுவாங்க.
சின்ன வெங்காயத்தை, சின்ன வெங்காயமா பல்லாரியா? அது பல்லாரியா?
பல்லாரி காலையிலேயே அதை ரொம்ப நேரம் உட்காந்து குடிக்க முடியாத வதக்கி வச்சிருக்கியா?
நான் சின்ன வெங்காயம் பல்லாரியை நல்லா வதக்கி வச்சுருக்கோம் பாருங்க. சரி, வெட்டி வெட்டி வச்சுருக்கோம். நவீன மிஷின் கொண்ட கருவியை கொண்டு வெட்டி வச்சுருக்கோம். இது இந்த வத்தல் எதுக்கு? இவ தாளிக்கிறதுக்கா?
வத்தல் கஞ்சி தாளிக்க, இதுக்கு வத்தப்பொடி தான் போடணும்.
கஞ்சி தாளிக்கிறதுக்கா? ம் அடுப்பு நான் அப்படியே பற்ற வச்சிட்டேன்.
பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றணும்ல,
எஸ்.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிப்போம்.
என்னென்ன
இது ரேஷன் கடை எண்ணெய் தான்,
என்ன ஊற்றுன?
ரேஷன் கடை ஆயில், பாம் ஆயில்.
அப்போ தான் கேட்குறேன்.
அங்கே ஒரு ஒரு பொட்டனை ஆடிக்கிட்டே இருப்பார்.
அவளுக்கு குளிர் தான் என் மகளுக்கு.
ஒருத்திக்கு இன்னைக்கு மழை நேரம்னால குளிர் தான், டென்ட்டு கட்டி உட்காந்துருக்கா. கடுகு போட்டுக்கலாம். இப்போதான் வெயில் அடிக்க ஆரம்பிக்குது பத்தியா?
ஓ ஆமாம்.
நைட்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மழை.
என்னம்மா? ம் வீடு ஆம்மா. அது என்னதெல்லாம் போட போகிற?
வெங்காயம் வெங்காயம் வெட்டி வச்ச வெங்காயம் கருவேப்பிலை முதல்ல கடுகு போட்டாச்சு.
ம்
கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம்.
சீரகம் பண்ணணுமா தாளிக்கிறதுக்கு?
இது கருவாடுக்கு, கருவாடு தான் ஃபஸ்ட் வைக்கணும்.
அப்படியா?
இது வெங்காயம் பொரிக்க போகுது.
ம் தெரிச்சுட்டு இந்த வர்றேன் பாப்பா, பார்க்க வர்றேன்.
பாதி கஞ்சிக்கு வச்சுக்கலாம்.
கஞ்சிக்கு ரொம்ப போடுவோம், கொஞ்சம் பருசு பருசாக போடுவோம், அப்போ தான் கடிக்க நல்லா இருக்கும்.
இது வெட்ட தான் இருக்குது.
ம்
நல்லா வதங்கட்டும்.
என் பிள்ளை வீடு கட்டி வச்சுருக்கா பாருங்க. என் பிள்ளை வந்து வீடு கட்டி வச்சுருக்கா.
குளிருது
என்னது பாப்பா
குளிருது, அதனால தான் வீடு கட்டி வச்சிருக்கேன்.
இப்படி போட்டு எப்படி உட்காந்துட்டு இருக்கா பாருங்களேன்.
பாருங்க, உள்ளே விளையாட்டு சாமான்.
உள்ள வச்சு எப்படி இருட்டாக இருக்கும்ல இப்போ, இதுக்குள்ளே விளாட்டு ஜம்மா வச்சு
சும்மா.
சும்மாவா? அவ்வளோதான்.
பாய்.
ஓகே பாய், விளாடுங்க. இது என்ன ரத்தம் மாதிரி? இது என்னாச்சு?
வெட்டி வெட்டிட்டேன். இந்த பாரு
இது ரத்தம் வந்துட்டு ஏன் இங்கிட்டு பார்த்தப்போ? ஐயோ
வெட்டிட்டேனே.
கொண்டா விடுக்கிட்ட நாட்டுறேன்.
இதோ வாரு.
எதை பண்ணக்கூடாதோ அதை பண்ணுறேன். நான் கையில் வெட்டு விழுந்து வேலை பார்த்துட்டு இருக்கா.
அப்பாடி
ம்.
ம் வெங்காயம் வதங்கிட்டு இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
என்ன பண்ண வர?
தக்காளி
என்ன பண்றீங்க?
சமையல் பண்ணுறோம்.
அதான் என்ன சமையல்?
உனக்கு பிடிச்சதுதான்.
என்னது?
கருவாடு.
ஆ, பிடிக்காது.
ஏன் பிடிக்காது? ஏன் நீ ஏன் தலையிலுக்காம இருக்க இவ்வளோ நேரம்?
தலை இழுத்ததான் அப்படி உழைச்சிருக்கா பெட்டு. இது கொஞ்சம் மஞ்சள் பொடியும் வத்த பொடியும் போட்டுக்கலாம்.
ம்.
வத்தப்பொடி போதுமா உரப்பு?
நீ தானே மாஸ்டர், உனக்கு ஏற்ற மாதிரி போடுமா? பச்சை மிளகாலாம் போடல இதுக்கு?
அதான் இது வத்தப்பொடி தான்.
ம். நாங்கள் அன்றைக்கி கருவாடுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம் தெரியுமா? என் மச்சான் தான் சொன்னார், கருவாடுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாமா மச்சான்னு கேட்டேன்.
யார் மச்சான்?
அதெல்லாம் கடல் மேலே போடுவோம், நீ போடுங்க அப்படின்னாரு.
ஐயே அப்புறம் எப்படி இருந்துச்சு?
ம், நல்லா தான் இருந்துச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மட்டன் மசாலா இருக்குல்ல, சரி பிரியாணி மசாலா, பிரியாணி மசாலா போட்டு வாழை மீன் கருவாடு எல்லாம் எல்லாம் இருக்கிற எந்த மசாலானாலும்
சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணியிருக்கீங்க. ஐயே ஐயே, என்ன வச்சாலும் அதில் அந்த மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிற வேண்டியதான். அந்த டப்பால என்னது இல்லையா தப்பிச்சிச்சு, இல்லைன்னா அவ்வளோதான்.
தப்பிச்சு. இல்லைண்டா அதையும் தூக்கி போட்டுருவோம் போட்டுருவான்.
சாம்பார் பொடி இருந்தாலும் போட்டுருவீங்களா அதில்?
அன்னைக்கு சுந்தர் சாம்பார் குழம்பு வச்சானா, சாம்பார் வச்சானா.
ம்
சாம்பார் இருக்கும்போது சாம்பாரும் பொடியும் போட்டுட்டானா, நம்ம குழம்பு மசாலா இருக்குல்ல, மகாராஜா மசாலா, சிக்கன் மசாலா, அந்த மசாலாவும் போட்டானா.
ம்
என்ன சாம்பார் சூப்பராக இருந்துச்சுண்ணா அப்படிங்க கடல் மேலே வச்சு எப்படி சமைச்சிருக்காங்கன்னு பாரு.
ஐயோ, அவனுக்கு தேவை அந்த வாசம் என்ன.
அவ்வளோதான். ஆமாம்.
இதில் இப்போ இந்த கருவாடை போட்டுருவோம்.
இரு. ம்,
இப்போ நல்லா இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை அப்படி போட்டுடலாம். இதே மாதிரியே இந்த கருவாடை வாங்கி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இந்த கருவாடு எங்கள்கிட்ட இருக்குன்னா இப்போ ஸ்டாக் முடிஞ்சிட்டுல இன்னைக்கு.
ஆமாம், இப்போ முடிஞ்சிட்டு இன்னும் அதான் இன்னும் மழை வேற இருக்குது, பேசிட்டு என்னன்னு தெரியல.
ஆ, இனிமே வரும். ஆமாம், எப்படி காய போடுறோம் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, அது வேறு முழிச்சிட்ருக்கோம்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அந்த லிங்க்கில் இந்த கருவாடு இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஸ்டாக் இல்லைன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ம்,
அப்பப்போ செக் பண்ணிக்கணும் என்ன அந்த லிங்க்கை.
எங்கள்கிட்ட நீங்கள் எப் ம்
உப்பு போடலை, இந்த கருவாடு உள்ள உப்பு தான் இதில், சரிங்களா? இது நல்லா இதோட நொறுங்கி வந்துட்டாலே நல்லாயிருக்கும். சில பேர் தண்ணி ஊற்றி வேக வைப்பாங்க. தண்ணி ஊற்றினா கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி இந்த சொத சொதன்னு, தண்ணி ஊற்றினா ரொம்ப சொத சொதன்னு ஆன மாதிரி இருக்கும். அந்த தண்ணி நல்லா வற்றி எண்ணெய் பறந்த வரைக்கும் வதக்கணும். இல்லைன்னா இந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுக்க வேண்டியது. சிம்மில் வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கும்.
வேகட்டும்.
இதுதான் ரொம்ப முக்கியமான கட்டம் என்னவே.
ஆமாம், கஞ்சி தாளிக்க போகிறோம். தான் அதிகமாக சுடுவேன், கையை ஒரு நாள் வெட்ட மாட்டேன். இன்னைக்கு பாரு வெட்டிட்டு நல்லா வெட்டிட்டு. இந்த கை தான் வேலை பார்க்குறதுக்கே உதவுறது.
அதுலேயே போட்டுகிட்டே ஒரு போட்டு.
அந்த அப்போ நீ முழுதும் உனக்கு தான் வேலை.
ம் கஞ்சி தாளிக்க எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். என்ன
ம் கடுகு போட்டுக்கிடுவோம் கொஞ்சம்.
வாசத்தை பாரு, சூப்பராக இருக்கு வாசம். பார்த்து இதையும் சுட்டுறாத, சுடுறதுலேயே ரெடியாக இருக்கு. இன்றைக்கி வாசம் செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது வாசம்.
நல்லா இருக்கா? கருவாடு வாசம் வந்தாலே போதும்ண்ணே.
ம் சொல்லு.
வத்தல் வத்தல் பிச்சு வச்சுட்டு அதை அப்படி போட்டுருவோம்.
ம்
கடுகு வச்சாங்க. இது உள்ளே நிறைய விதை இருக்கும், ஆனால் பிச்சு போட பயமாக இருக்குது. அப்புறம் வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை.
ரோபோ மாதிரி வேலை பார்க்கா. இந்த ஒரு அடுப்பில் ஒரு வேலை, அந்த ஒரு அடுப்பில் ஒரு வேலை.
தீபாவளிக்கெலாம் பார்த்தா எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆமாண்ணே.
விருந்து யாருக்காவது வச்சு எப்படி இருக்கும் தெரியுமா? மூணு அடுப்பு வேலை நடக்கும். சர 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 சரன்னு வச்சு முடிச்சு.
இந்த வாட்டி தீபாவளிக்கு வீடியோ எடுப்பேண்ணே. என்ன சமைக்கலாம்?
போன தடவை தீபாவளிக்கு எடுத்தோம்ல, தெரியுதா?
ஆமாம், எடுத்து போட்டோம்.
உன்னோட கேஸ் அடுப்பு, அந்த அடுப்பு, இந்த அடுப்பு,
காலியாக. ஆமாம், என்ன கீழே மேலே எல்லா இடத்துலையும் வச்சோம்.
கரண்ட் அடுப்பு.
இந்த வாட்டி ஹோட்டலில் வேண்டாமா அடி?
வீட்டில் சமைச்சாதான் சாப்பிட்ட மாதிரியே
ம்
சமைப்போம். காலையிலேயே சமைச்சிடுவோம், மதியம் சமைக்க வேண்டாம். காலைல ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிடுவோம்.
ம்
சார சாரன்னு வச்சு முடிச்சிடுவோம். அப்புறம் மதியத்துக்கு அப்புறம் ஃப்ரீயாக இருக்கலாம்.
ம்
கருவாடு வேக வேக அப்படியே பொரிஞ்சிடும். கஞ்ச தட்டிடுமா?
ம் நல்லா புளிஞ்சு எடுத்த கஞ்சிங்க.
ம் தண்ணி இருக்கக்கூடாது கொஞ்சம்.
ரொம்ப பிடிச்ச சாப்பாடு.
ரொம்ப வருஷம் சாப்பிடவே இல்லை.
ஆமாம், ரொம்ப பேர் மறந்த சாப்பாடும் இது இருக்குது தெரியுமா? பல பேர் மறந்துருப்பாங்க.
திடீர்னு நம்ம சொன்னோடனே அவ வச்சு டக்குன்னு சாப்பிடுவோம். இன்னைக்கு இதை வச்சிடலாம்டா அப்படின்னு வைப்பாங்க.
ம் ம்.
அப்படி வைக்கணும்னா கருவாடு வாங்கி
இல்லை, ரொம்ப பேர் வெளியிடங்களுக்கு போயிருப்பாங்க, இதெல்லாம் சாப்பிட மிஸ் பண்ணியிருப்பாங்கல்ல. இந்த தாளிச்சதை, கஞ்சி தாளிச்சதை
ஆமாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ரொம்ப பேர் அவங்க அம்மா அப்பா கையில் சாப்பிட்ருப்பாங்க, ஞாபகம் வரும்.
ஞாபகம் வரும் அதெல்லாம். அண்ணே
ம். எனக்கே இது சமைக்கும் போது எங்கள் அம்மா அப்பா ஞாபகம் தான் வருது. கடைக்காரில் உள்ள ஞாபகம் அப்படியே வருது.
அப்போ உனக்கு அப்போ உனக்கு இது இறங்கியிருக்காத
அப்போ இறங்கிருக்காது. இல்லை, நாங்கள் கடைக்காரில் எப்படி உட்காந்து சாப்பிட்டோம், எங்கள் அம்மா எப்படி சமைச்சிச்சு, அந்த கிச்சனோட இது செட்டப் எல்லாம் என் மைண்டில் இருக்குது.
கிச்சன்ல
கிச்சன்
கடைக்கடலே உட்காந்துருந்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க.
எல்லாம் அப்படி மணலில் சுற்றி வர உட்காந்து தான் சாப்பிடுவோம்.
ம்
கல கல கலன்ட்டு பசங்கள்லாம் சேர்ந்து.
இந்த கஞ்சி வந்து நல்லா அதில் சூடு ஏறுற வரைக்கும் கிண்ட வேண்டியதான்.
எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு.
இதில் தயிர்லாம் ஊற்றி சாப்பிடக்கூடாது, இப்படியே தான்.
ஆமாம். ம். பார்க்க தயிர் சோறு மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஒரு வத்தலை பிச்சு விட்டுக்கலாம்.
என்ன உடச்ச விட போறியோ? ம்.
உரப்பு வேணும்ல. பார்த்தீங்களா உள்ளே எவ்வளோ விதை இருக்குன்னு. ஆமாம்,
தேவையில்லாத வேலை.
புண்ணில் வத்தல் போட்டால் என்ன ஆகும்?
ம்.
நல்லா கொஞ்சம் கிண்டி விடுங்க.
ம்.
கஞ்சை தாளிச்சா அது ஒரு வாசம் வரும் தெரியுமா?
ம். ஆமாம்,
அது என்ன வாசம் அது சொல்ல தெரியாது. கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம் கஞ்சை தாளிச்சா வாசம்.
தெரியாது, ஆனால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கருவாடும் சூப்பராக வாசம் வருங்க.
கருவாடு வாங்கி கஞ்சை தாளிச்சு சாப்பிடுங்க சரிங்களா?
சரி, நல்லா இருக்கு. ஆடி
இந்த கருவாடு, இந்த நெத்திலி கருவாடுல எல்லாமே பொதுவாகவே கருவாடுனாலே என்னன்னாலும் வைக்கலாங்க. எல்லா கருவாடுலேயும்
எதுனாலும் குழம்பு வைக்கலாம், தொக்கு வைக்கலாம், பொரிக்கலாம், எதுனாலுமே பண்ணலாம்.
வறுக்கலாம், சுடலாம்.
ம்.
என்ன எல்லாருக்கும் நிறைய பேர் இப்போ துண்டு கருவாடாக வாங்கி சாப்பிட்ருக்காங்களா? எங்களுக்கு இதெல்லாம் வைக்க தெரியாதே வைக்க தெரியாதேன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
தலையும் வாழையும் வெட்டிட்டு அவங்க பாட்டுக்கு என்ன வைக்கணுமோ வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்ல.
அதேதான், என்ன தோணுதோ அதை சாப்பிட்டு போகலாம்.
கருவாடு இருக்கணும். அதான்
ம். அது ம்.
மீன் மாதிரியும் வத்தப்பொடி இது போட்டு பொரிப்பாங்க மொறு மொறுன்னு. வெறும் சட்டியில் உங்கள் அம்மா வறுப்பாங்கல்ல, வெறும் சட்டி மண்ணு போட்டா இந்த காரெல்லாம் நெத்திலியே வெறும் சட்டியில் போட்டு வறுத்து அதை கஞ்சி குடிப்பீங்க அப்படி தானே?
எங்கள் அம்மா இருக்கும். ஆமாம், வெறுமனை தான் இருக்கும். காரெல்லாம் சும்மா வெறுமனை தான் வருது. அப்போ நான் கடைக்காரில் க சும்மா மண்ணில் போட்டு சுட்டு திம்போம்.
ம், சுட்டு திம்பாங்க.
சுட்டு இருந்தீங்களா, பொரிச்சிருந்தீங்களா, பொரு குழம்பு வச்சுருந்தீங்களா, வதக்கியிருந்தீங்களா, தொக்கு வச்சுருந்தீங்களா, சுக்கா வச்சுருந்தீங்களா, ஆ
நமக்கு என்ன வருமோ அவிக்கலாம். சரி, அவியல்
புளி ஊற்றி அவிச்சிருந்தீங்களா, ம் எது தோணுதோ அதை சாப்பிடுங்க, அவ்வளோதான்.
டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே கருவாடு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஆனால் எப்படி வச்சாலும் டேஸ்ட்டு தான்.
டேஸ்ட் தான்.
நல்லா சொல்ல முடியாது.
ம்.
உனக்கு கருவாடு டிஷ்லேயே பிடிச்சது எது? எந்த மாதிரி வச்சா பிடிக்கும்?
கருவாட்டு குழம்பு சாப்பிடு. ம்.
ஆனால் கருவாடு குழம்பு கருவாடு சாப்பிட மாட்டேன்.
ஆ அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கும். நம்ம இருக்கு தொக்கு வச்சா கருவாடு திம்பேன். ம்.
எனக்கு தொக்கு பிடிக்கும், கருவாடு தொக்கு.
ம்.
கருவாட்டு குழம்பு அப்படி கட்டியாக
சிம்மில் வச்சுருக்கியோ? ரொம்ப நேரம் கிண்டிட்டு இருக்கியே, தான் கேட்கேன்.
பிடிச்சிடாதா? அதான்
ம்
மல்லி இலை இல்லை, இல்லைன்னா அதையும் செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ம் அது ஒரு வாசம் கொடுக்கும்.
ம் இருக்கான் பார்ப்போமா?
ம் இருக்காதே.
தக்காளி டேஸ்ட் வரேன்.
ம் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கா?
அமுத்திடுமா?
ம் ஆமாம் தெரியும்.
சரி, ரெடி. இந்த பக்கம் இதுவும் ரெடி.
இதுவும் ரெடியாக இருக்குங்களா?
நல்லா இந்த எண்ணெய் பிறண்டு வந்து கருவாடுலாம் நொறுங்கிட்டு பாருங்க.
ம்
நம்ம பெரிய பெரிய பீஸ்லாம் போட்டோம்ல.
ஆமாம்.
உப்பு போடலை, உப்பாக இருக்கான்னு நம்ம பார்ப்போம் போய் என்ன.
ம் அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
ம் போதுமா?
ம்
சாப்பிட தயாராகிட்டாங்க.
எஸ், ரெடி, வாங்க போகலாம். வைக்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கு.
நீளத்தெல்லாம் ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டுடணும்.
ம்
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ம்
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 ம் அவ்வளோதான். நம்ம போய் உட்காந்து சாப்பிட்ருவோம்.
இதான் என்னோட மெதுக்கு மெதுக்கு சோப்பா.
அம்மாட்ட இருக்கு மைக், நீ பேசுகிற கேட்காது. ரொம்ப பேர் அவங்க அப்பா அம்மா கையால் சமைச்சு சாப்பிட்ட ஒரு டிஷ்ஷுன்னா இந்த பழைய கஞ்சி தாளிச்சது தான். நீங்கள் யாராவது சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இது வேறு சைடிஷும் உங்களுக்கு தேவையில்லை.
தேவையில்லை, வெறுமனை கூட நம்ம தின்னுட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு வடை பருப்படை வாங்கினோமா பயங்கரமாக சாப்பிட்டு போகலாங்க.
ம்
எங்கள் அம்மா எனக்கு எங்கள் வீட்டில் அதிகமாக செஞ்சு தரும். நாங்கள் அண்ணன் தம்பியிலேருந்து எல்லாமே.
ஆனால் அப்போ அதோட அருமை தெரியல.
அப்போ தெரில, இப்போ தெரியுது இதோட அருமை. பழைய கஞ்சி தாளித்த சாப்பாடு. இது வாய்க்குள்ளே போகும்போது ஒரு வாசம் வரும்.
ம்
அது அப்போ உள்ள ஞாபகத்தை அப்படியே கொண்டு வரும் எல்லாத்துக்கும். நேற்று என் மகளுக்கு வந்து பிறந்த நாள்,
ஏத்தா
முந்தா நேற்று
ம்
முந்தா நேற்று பிறந்த நாள். ரொம்ப பேர் விஷ் பண்ணீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
Wish பண்ண எல்லாருக்கும் thank you.
ம்
விஷ் பண்ண எல்லாத்துக்கும் thank you.
அவங்க அதுதான் மெகந்திலாம் போட்டிருப்பாங்க, கையை பாருங்க.
கையை பாருங்கள், அழகா பிறந்த நாள் கேள் அழகாக ரெடி பண்ணி வச்சுருந்தா.
ஆமாம். ம் சரி.
சூப்பராக இருக்குங்க. பழைய கஞ்சி தாளித்து சாப்பிடும்போது மன நிம்மதியோட சூப்பராக இருக்கும்.
மன சந்தோஷத்தோட சாப்பிடணும்.
பல ஞாபகங்கள் உண்டாகும். இது இங்கே ஸ்கூலில் போய் சாப்பிட்டதுலேருந்து ஸ்கூல் ஞாபகம், ஏரியா ஞாபகம், எல்லா ஞாபகம் வருது.
ஆமாம், குழந்தையில என்னெல்லாம் பண்ணோம்
அப்போ எப்படியோ இருந்தோம், இப்போ கடவுள் புண்ணியத்தில் நல்லாயிருக்கும்.
அப்பவுமே இதை மறக்காம நம்ம சாப்பிடணும்.
ம்.
கருவாடு கருவாடு தொக்குங்க. அது கோவா நெத்திலி தொக்கு. ஐயோ, வாயில் வச்சாலும் செம டேஸ்ட்டாக இருக்கே.
நல்லா இருக்கா? உப்பு கரெக்டாக இருக்கா? உப்பு உப்பு ம்.
உப்பு போடல, கரெக்டாக இருக்கு.
இதே மாதிரி நீங்கள் ரெண்டு மூணு தடவை அலசிட்டு வைங்க, உங்களுக்கு உப்பு தெரியாது.
ம்
எந்த கருவாடுமே வாங்கினாலுமே என்ன
ம் ஆமாம், நல்லா வெந்து போய் எப்படி இருக்குன்னு பாருங்க.
வெங்காயத்தோட சாப்பிட நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குவே, செம்மையான டேஸ்ட்டாக இருக்கு.
பாப்பாவுக்கு தயிர் சாதம் கொடு.
கருவாடு தராது.
இல்லை
உள்ள டூ கே கிட்ஸ்க்கு தயிர் சாதம் தான்,
தயிர் சாதம்
இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க.
நல்லா இருக்கா பாப்பா?
ம் நல்லா இருக்கலாமா?
கருவாடை வைங்க, இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இந்த மழை நேரத்தில் எல்லாரும் கருவாடு தேடும் தெரியுமா?
ஆமாம்.
ஆனால் காயப்பட முடியாது சில நேரத்தில்.
ம் எங்களுக்கு காய வைக்கிறது இப்போ பெரிய டாஸ்க்காக இருக்குது.
ம்
அந்த போட்டில் வர்றது முக்கால்வாசி இனிமேல் மழை நேரம்னால முக்கால்வாசி பச்சையாகவே அனுப்பி விட்ருவோம்.
கருவாடு வேணுங்கிறவங்க இப்போ வந்து மழை மழை இல்லாத நேரத்தில் வாங்கிக்கோங்க என்ன, அப்போ தான் மழை பெய்யுற நேரத்தில் நல்லா சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம்.
ம் நிறைய பேர் இந்த புரட்டாசிங்கிறதுனால வாங்காமல் இருக்காங்க.
ம் அப்படிதான். புரட்டாசி முடிஞ்சிடலவா?
நாளையோட முடியாது.
அப்படியா?
ம்
இந்த ஆ
சாப்பிடும்போது
சாப்பிடும்போது சாப்பிடுவாங்க.
ம்
கருவாடு ஆனால் சாப்பிட மாட்டேன்.
ம் ம்
சாப்பிடணும், நல்லா தானே இருக்கும்.
நான் சாப்பிட மாட்டேன், பிடிக்காது.
நல்லா இருக்கணும்.
நான் பிடிக்காது மா மீன்.
மீன் பிடிக்கல, மீன்லேருந்து தானே கருவாடு.
மாமா மீனும் பிடிக்காது, கருவாடு.
ஆ மீன் பிடிக்காது, மீனே கொடுத்துறாது இனிமேலுக்குண்ணா.
இனிமேல் சாம்பார் தான் வச்சு கொடுக்கணும்.
எனக்கு இறாலு, நண்டு, கனவா தான் பிடிக்கும்.
அது மீன் இல்லையா?
ஆஹா, நீங்க அன்னைக்கு மட்டும் சொன்னீங்கல்ல இன்னைக்கு
அது என்
ம்
மீன் குழம்பு, நேற்று மீனும் சொன்னீங்களே கடைக்கால வச்சு.
என்ன சொன்ன நீ?
அன்றைக்கி நண்டு குழம்புன்னு கேட்டான், அதான் சொன்னேன்.
ம் ம்
அது மீன் இல்லை பாப்பா, அது நண்டு பாப்பா அப்படின்னேன்.
மீன் வேற நண்டு வேற. நாங்கள் அப்பா
மீன் வகைகள், மீன் வகைகள் அப்படின்னு சொன்னா என்ன? மீன், நண்டு, இறால், கனவா அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆ அப்படிதான் நானே அப்பாட்ட சொன்னேன்.
அவ
அப்பா தான் அப்பா வேற இது அப்படி சொல்றாங்க, நான் வந்து சொல்லலை.
ம்
ம் சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஓகே பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஓகே, கருவாடு தொக்கு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, வேறு லெவல் டேஸ்ட். ம்.